அம்மா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
முதல்லலாம் ஓட்டு போட போனோம்னா அந்த ஓட்டு கார்டோ இல்ல ஓட்டோட ஸ்லிப்பு கொண்டு போனா ஓட்டு போட்டு வந்துடலாம்.
ஆ.
இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
வேற எப்படி?
ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீ எங்க ஓட்டு போட்டியோ அந்த ஓட்டு ஸ்லிப் கொண்டு போய் அந்த ஓட்டு ஸ்லிப் கொண்டு போய் அது ஒரு நம்பர் வருது.
ம். ம். ம்.
நீ எங்க எங்க இருந்து குடியிருந்து எந்த எந்த ஊர்ல இருந்து எந்த பூத்துல இருந்து எந்த வரிசை நம்பர்ல இருந்து நீ வந்து ஓட்டு போட்ட அப்படிங்கிறது அதுல ஆதார இது வருது, ஜெராக்ஸ் இது வருது.
ம்.
அந்த நம்பர் வந்து நீ ப்ரோசிங் சென்டர் போய் அந்த நம்பர் எடுத்துட்டு வந்து நீ இப்ப இருக்கிற அட்ரஸுக்கு எழுதி கொடுக்கணும்.
ம்.
அதாவது இப்ப இருக்கிற புதுசா வந்திருக்குது அப்படின்னா நீ ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க ஓட்டு போட்டியோ அதோட அட்ரஸ் வச்சு அதுல வர நம்பர், அட்ரஸ்ல அதுல வர நம்பரை வச்சு தான் நீ இப்ப புதுசா வந்து ஓட்டு வந்து எழுதி கொடுக்கணும். அப்ப அந்த ஓட்டு நீ ஃபுல்லப் பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் இப்போ உனக்கு இந்த தடவை ஓட்டு போட முடியும்.
ம்.
இல்லைன்னா நீ ஓட்டு போட முடியாது இப்ப புதுசா வந்திருக்கிற ஃபார்ம்ல. அப்போ எனக்கு ஓட்டு போற
உடம்பு சரியில்லாதவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? முடியாதவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
அது என்ன பண்ணுவாங்க எனக்கு தெரியலம்மா. அது முடியாதவங்க எல்லாம் அவங்க வீட்டுல இருக்கிற புள்ள பையனோ போய் நம்ம இப்போ இப்போ ஜென்ரலா போன வருஷம் நம்ம எங்க இந்த இந்த போன தடவை நம்ம எங்க ஓட்டு போட்டோமோ அங்க போய் ஃபார்ம் அந்த ஃபார்ம் வாங்கிட்டு வந்து நீ ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க ஓட்டு போட்டியோ அந்த பழைய வெள்ளை அட்டை தெரியுமா?
ம். அம்மா நகர் ஸ்கூல்ல ஓட்டா? என்னது?
ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீ எங்க ஓட்டு போட்ட அந்த மேட்டுப்பாளையம் ஸ்கூல் அட்ரஸ் வச்சு தான் இப்ப வந்து நீ இப்ப இருக்கிற கரண்ட் அட்ரஸ்ல எழுதி கொடுக்கணும்.
அது மேட்டுப்பாளையம் ஸ்கூல்ல.
அட்ரஸ் இல்ல, அதுல இருக்கிற வரிசை நம்பர் தான் இதுல எழுதி கொடுக்கணும். அப்படிதான் நான் இப்ப எழுதி கொடுத்து வந்திருக்கிறேன்.
இப்போ அந்த பழைய ஓட்டை ஐடி வச்சு எழுத முடியுமா?
எனக்கு எனக்கு எழுதி அந்த பழைய ஓட்டையில ஒரு நம்பர் இருக்குது, இந்த வரிசை நம்பர், எந்த பூத்து எந்த வரிசை நம்பர்னு இருக்குது.
ம். ம்.
அந்த அட்ரஸை வச்சு பழைய அட்ரஸை வச்சு இப்ப நம்ம வந்து இருக்கிற ரெனிவே இப்போ எலெக்ஷன் வந்திருக்க இதை வந்து ஃபார்ம் வந்து ஃபுல்லப் பண்ணணும். அப்ப நீ ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போடலின்னா உனக்கு வராது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டா மட்டும்தான் உனக்கு அந்த இப்ப புதுசா வந்திருக்கிறது எடுக்க முடியும்.
போட்டுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
போட்டிருக்கமா நீ ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீ எங்க ஓட்டு போட்டியோ, ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீ எங்க ஓட்டு போட்டியோ அந்த ஆட்டை அட்டை அட்டையை கொண்டு போய் நான் இப்போ வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு இப்போ எனக்கு வந்து இப்போ இங்க வந்திருக்கிறது எனக்கு வரல. ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் ஓட்டு போடல, இவத்துக்கு நான் போடல, இந்த கரண்ட் அக்கௌண்ட்ல நான் போடல.
ம்.
பழைய அக்கௌண்ட்ல வந்து எனக்கு எடுக்க முடியல. எனக்கும் இப்போ எங்க வீட்டுக்காருக்கு வந்து எடுக்க முடியலன்ட்டாங்க. எங்க வீட்டுக்காரர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க ஓட்டு போட்டுச்சோ இந்த இருபது பதினஞ்சு பத்து வருஷமா வந்து ஓட்டு ஐடி இப்போ செல்லாது. பழைய ஓட்டு ஐடியோட வரிசை நம்பர் வச்சுதான் இப்போ எழுதி கொடுக்க சொல்றாங்க. ஏன் அதை அப்படி எழுதி கொடுக்க சொல்றாங்கன்னா, ஒருத்தருக்கு ரெண்டு ரெண்டு ஓட்டு இருக்குது.
அது பத்து ஓட்டு கூட இருக்காமா?
அது அதெல்லாம் கரெக்ட் பண்ணி அதை கரெக்ட் பண்றதை இப்படி சரி பண்ணிட்டு வராங்க.
ம்.
அப்ப நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களே இந்த யாரு வந்து நமக்கு ஓட்டு இருக்குதோ அவங்க நம்பர் வச்சு இப்போ உனக்கு இருந்தா நான் எழுதலாம், எனக்கு இருந்தா என் பையன் எழுதலாம், எங்க வீட்டுக்கு இருந்தாலும் பையன் எழுதலாம்.
ம்.
எங்க வீட்டுக்காரருக்கு வரலைன்னா அவங்க அப்பாதோ அவங்க அம்மாவதோ இருக்கிறாங்க இறக்குறாங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். அந்த ஓட்டு ஐடி வரிசை நம்பர் வச்சு அந்த அட்ரஸ் வச்சு எழுதலாம். அட்ரஸ் மெயின் கிடையாது. அவ எந்த வரிசை நம்பர் எந்த பூத்துல ஓட்டு போட்டாங்க அதுதான் மெயின். இப்
அப்போ ஸ்கூல்ல ஓட்ட ரெண்டு மூணு தடவை போடாமே விட்டுட்டேன்.
நீ போடா முட்டாலும் அதுல வந்து நீ ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கீங்க ரெண்டாயிரத்து மூணு ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருப்பில்ல, அந்த அட்ரஸ் எடுத்துட்டு வந்து இப்ப வந்து அதுல அந்த அந்த அட்ரஸ்ல வரிசை நம்பர் ஒன்று இருக்குது.
ஆமா.
அந்த வரிசை நம்பர் எடுத்து வந்து இப்ப இப்ப கொடுக்குற புது ஃபார்ம்ல வந்து ஃபுல்லப் பண்ணி கொடுக்கணும். அப்பதான் உனக்கு இந்த வாட்டி ஓட்டு உண்டு, இல்லைன்னா ஓட்டு கிடையாது. திருட்டு ஓட்டு கள்ள ஓட்டு எல்லாம் போட முடியாது,
அப்பனா இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஓட்டு இது அந்த சிவில் சர்வீஸ் போல செல்லாதா?
செல்லாது.
அப்ப அந்த சீட்டு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க?
சீட்டு அந்த பழைய அட்டை வச்சிருக்கணும். அதுக்கு தான் எப்பவுமே பழசு தூக்கி எறியக்கூடாது, இது தேவையில்லைன்னு சொல்லி ஒதுக்கக்கூடாது. பழசும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு தேவைப்படும், நீ எடுத்து வைப்பல, அந்த மாதிரி வந்து இப்போ தேவைப்பட்டிருக்குது. அதுக்கும் அது கொண்டு போய் இப்போ நான் எடுத்துட்டு போனேன்ல, அந்த பரிசு எடுத்துட்டு போனது நல்லா நல்லதா போச்சு.
அது வீசில் வச்சுருக்கிறேன் நான்.
உன்னோடதுக்கு வந்து வந்திருக்கான்னு ஃபார்ம் கேட்டேன்.
ம்
உன்னோடதுக்கு வர இந்த புதுசுக்கு வரல, எங்க வீட்டுக்காரருக்கு புதுசுக்கு வரல, எனக்கும் புதுசுக்கு வரல.
ம்
உனக்கு பழசு வச்சு பழைய வெள்ளைக்காடு இருக்குது பார்த்தியா, அதை வச்சு இப்போ எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்
நான் அதை வச்சு எனக்கு உனக்கு எடுக்கல, எனக்கு எடுத்து வந்து எழுதி கொடுத்துக்கிற, என்னோட அம்மான்னு சொல்லி எழுதி கொடுத்துக்கிற.
எடுத்துட்டியா? ம் ம்
உனக்கும் அதை வச்சு எழுதலாம். இப்போ என் பையனுக்கும் இவங்க இன்னாரோட பாட்டி இன்னோட பேர அப்படின்னு எழுதி கொடுக்கலாம்.
ம்
அவங்க அப்பா இதை தேடி அவங்க அப்பா இதில் வரலைன்னா அவங்க அப்பா பையனை கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், நம்மள ஜாயின் பண்ணி எழுதி கொடுத்துக்கலாம்.
ம் ம்
அட்ரஸ் வந்து புழுவெட்டியில் தான் நீங்களா ஓட்டு போடுவீங்க.
ம்
ஆனால் அதோட வரிசை நம்பர் மட்டும் தான் இப்போ கேட்குறாங்க மெயினாக.
பழைய ஓட்டு
என்னோட அம்மா, என்னோட அப்பா, என்னோட தாத்தா, என்னோட பாட்டி, என்னோட புள்ள, என்னோட பையனா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
ம்
அதுவும் இல்லாமல் ரெண்டு ரெண்டு ஓட்டெல்லாம் இனிமேல் போட முடியாது யாருமே. ஒரு ஓட்டு தான், ஒரு ஓட்டு உரிமை மட்டும்தான். இப்போ இந்த மாதிரி சட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
அதை வந்து பத்தோடு கூட போடுவானாமா?
அது அப்பா அப்பா இனிமேலாம் போட முடியாது.
அதுதான் மாற்றி கொண்டு வந்துட்டாங்களாமா.
இப்போ உனக்கு நாளைக்கு ஃபார்ம் வாங்கிட்டு போய் இந்த இது கொடுக்காம பூலுவெட்டியில் யார் இருக்குன்னு தெரியல, போய் விசாரிக்கணும். ரேஷன் கார்டுலயோ பள்ளி பள்ளிக்கூடம் பாலு வீடு எனக்கு தெரியும், பள்ளிக்கூடத்தில் போய் விசாரிச்சு உனக்கு எங்கள் வீட்டுக்காரர் போய் வாங்கிட்டு வந்து இந்த ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணி கொடுத்து இந்த உன்னோட நம்பர்லேயே உன்னோட உனக்கே பதிவு பண்ணலாம், ஃபுல்லப் பண்ணி கொடுத்துட்டு வரணும்.
அது பால் இருக்கு அப்படிங்களா? ம் ஆனால் எழுதிக்கலாம்.
ஆ
வெள்ளைக்காடு கொண்டு போக பரவாயில்ல.
வெள்ளைக்கார்டு தானே இப்போ அதை வச்சு தான் நான் ஜெராக்ஸ் எடுத்து வந்துருக்கிறேன். அந்த வரிசை நம்பர் வச்சு தான் எழுதி எழுதி வந்துருக்கிறேன்.
ம் ம்
அந்த வரிசை நம்பர் வச்சு உனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் எழுதி கொடுத்துக்கலாம். ஒரே அட்ரஸ் தானே, எழுதி கொடுத்துக்கலாம்.
ம்
ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு எழுத முடியாது, உனக்கு மட்டும் எழுதி எழுதிக்கலாம். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவர் ஓட்டு போட்ட பெரிய கார்டு இருக்குமில்ல, இல்லை மேற்பழைய அட்ரஸ் தான் இருக்குது அதில்.
அப்போ நான் வந்து புது புது பஸ் ஸ்டாண்டில் இருந்தேன். நம்ம மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்.
ஆமாம், அவ்வளோதான் மேட்ரு.
ஆ
இப்போ இதுதான் மேட்ரு. உனக்கு தெரியிட்டு தான் உனக்கு சொல்கிறேன். சரி, ஓகே.
போய் சா சாப்பிடுவோம்.